ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க? வேணா இப்போ IT Wing head பண்றீங்கன்னா உங்களோட ரோல் என்ன முதல்ல?
IT Wing அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய, நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பொறுத்த வரைக்குமே அது ஒரு பெரிய கட்டமைப்பு, வலுவான கட்டமைப்பு. இது வந்து கட்சி சார்ந்து இயங்குறதுக்கு முன்னாடியே 2009 இன அழிப்புக்கு பின்னான காலகட்டத்துல வந்து IT Wing அப்படின்றது உருவாகிறதுக்கு முன்னாடியே உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்ட் ஒரு ஃபோரம் வந்து கிரியேட் பண்ணிட்டே இருந்தாங்க. எப்படி வந்து ஜூயிஷ் ஹாலோகாஸ்டுக்கு பின்னாடி எப்படி ஜெர்மானியர்கள் எல்லா இடத்துலயும் யூதர்கள் வந்து ஒரு கூட்டமைப்பா வந்து இயங்கிட்டு இருந்தாங்களோ, அதே மாதிரி ஒரு வலுவான ஒரு குளோபல் டயஸ்போரா எழுத ஆரம்பிச்சதுதான். ஏன்னா ஊடகம் வந்து எங்களுக்கு வந்து முற்றிலுமாக எங்களோட இன அழிப்பை வந்து எந்த ஊடகமும் இந்தியாவில் வந்து காட்சிப்படுத்தவே இல்லை. அதை வந்து அந்த இனவழிப்போட நேரடி உண்மை சாட்சியங்கள் எதுவுமே வந்து உலகுக்கு வெளியே வராத சுச்சுவேஷன்ல நம்ம வந்து சமூக ஊடகத்தை ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டோம். அப்ப வந்து இப்ப இன்னைக்கு இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அன்னைக்கு இல்லை. அப்ப உலகெங்கிலும் வாழும் தமிழர்கள் எல்லாம் எழுத ஆரம்பிச்சதுல இருந்து நம்மளோட கட்டமைப்பு அப்பல இருந்து தொடங்கப்பட்டுருச்சு. ரெகுலரா வந்து நம்ம பதிவுகள் போட்டோம், பெரிய பிளாக்ஸ் எழுத எழுதி மைக்ரோ பிளாகிங் பிளாட்ஃபார்ம்ஸ் ட்விட்டர் மாதிரி வந்து எக்ஸ்ப்ளோர் ஆனதுக்கப்புறம் அப்புறம் காணொலி ஊடகங்கள், ஷார்ட் ரீல்ஸ், யூடியூப் இதெல்லாம் வந்து இவால்வ் ஆனதுக்கப்புறம் நம்மளோட கான்டென்ட் ஃபார்ம்ஸ் வந்து நம்ம இவால்வ் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால IT Wing வந்து ஒரு நாள்ல ஆரம்பிக்கப்படல, 5 வருஷமா செயல்படல, இல்ல தேர்தல் அரசியலுக்கு நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கு முன்னாடியே அது ஒரு வலுவான கட்டமைப்பை இயங்கிட்டு இருந்துச்சு.